திமுக தலைவருக்கு நான் ஒரு வேண்டுதல், அதான் பொறுப்பாளரை வச்சு, பெண் டீமை வச்சு, மண்டல பொறுப்பாளரை வச்சு கொடுக்கறத கொடுத்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கைவிட்டுட்டு முதல்ல அந்த மாவட்ட செயலாளர்களை, அந்தந்த மாவட்டத்துல ஏற்கனவே இருந்த நிர்வாகிகள், மன வருத்தத்துல இருக்கிற நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாத்தையும் சந்திங்க. சந்திச்சு உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதை நீங்க ஒவ்வொன்னா செய்யலாமா? இப்ப நீங்க கால்நடை உதவியாளர் வேலை போட்டிருக்கீங்க. சில மாவட்டத்துல பன்னெண்டு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க, சில மாவட்டத்துல அதிகபட்சம் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் எந்த மாவட்டமும் சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணும் பெருசு கிடையாது. சில ஆள்கிட்ட விசாரிக்க போகும்போது இல்ல இது தலைமை எடுத்துட்டு தலைமையில இருந்தா போடுறாங்கன்னு, தலைமை அங்க பன்னெண்டு லட்சம் வாங்க சொன்னுச்சு. திமுக அரசை மீறி அதிகாரிகள் என்னங்க செய்ய முடியும்? மக்களால் தேர்ந்தப்பட்ட அரசு இருக்க போகும்போது அது அவங்க அந்த அரசு என்ன சொல்லுதோ அதை தான் அதிகாரிகள் கேட்கணும். அதிகாரி வேலை சொல்லி போட்டு பல லட்சம் சம்பாரிச்சிருக்காங்க. அப்புறம் எப்படிங்க நீங்க அந்த நிர்வாகிட்ட வேலை வாங்க முடியும்? அந்த நிர்வாகிட்ட எப்படிங்க வாக்குகள் வாங்க சொல்லி வாக்கு கேட்டு போக சொல்ல முடியும்? கொஞ்சமாவது மனச்சாட்சியோட செயல்படுங்க.